Welcome to Kannan veetu samayal. இன்றைக்கி நம்ம கொத்தமல்லி சாதம் எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். அதுக்கு குக்கரில் வந்து ஒரு சின்ன டம்ளர் அளவுக்கு ஒரு டம்ளர் அரிசி போட்டு கொஞ்சமாக உப்பு, அதுக்கு தேவையான அளவு தண்ணி, ஒரு டம்ளருக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றி நம்ம வந்து மூணு விசில் விட்டு எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ இந்த சாப்பாடு வந்து நல்லா ஆறணும். அப்புறம் அதான் வந்து நம்ம ரைஸ் செய்கிற போது ரொம்ப நல்லாயிருக்கும். சாப்பாடு வந்து ஒரு பக்கத்து ஆறட்டும். இப்போ இதில் மூணு பச்சை மிளகா எடுத்துக்கலாம். மிக்சி ஜாரில் மூணு பச்சை மிளகா, ரெண்டு பல் பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி, ஒரு கட்டு கொத்தமல்லி. இதில் உள்ள தண்டு பகுதியை வந்து எடுத்துட்டு நம்ம அந்த இலையாக இருக்கிறத பார்த்து இதில் வந்து சேர்த்துட்டு நல்லா வந்து மைய அரைச்சிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி நல்லா மைய அரைச்சிக்கிறணும். தண்ணி பத்தலைன்னா லைட்டாக தண்ணி தெளித்து அரைச்சிக்கிறலாம். இப்போ இதை வந்து நம்ம தாளிப்பு கொடுத்துடலாம். தாளிக்கிறதுக்கு ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றியாச்சு. இந்த மாதிரி வெரைட்டி ரைஸ் செய்யும்போது எண்ணெய் வந்து கொஞ்சம் கூட கொஞ்சம் சேர்த்துக்கிட்டா நல்லாயிருக்கும். எண்ணெய் நல்லா காயவும் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு, கடுகு லேசாக பொரியவும் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உளுந்து, ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு. தீயை வந்து கம்மியாக வச்சுட்டு இந்த உளுந்து கடலைப்பருப்பு எல்லாமே நல்லா வந்து செவந்து வரணும். இது நல்லா செவந்து வந்த பிறகு கொஞ்சமாக கருவேப்பிலை, கொஞ்சம் பெருங்காயத்தூள், இதில் கொஞ்சமாக வந்து நிலக்கடலை பருப்பு சேர்த்துக்கிறலாம். இந்த பருப்பு சேர்த்து செய்யும்போது சாதம் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இது எல்லாமே வந்து மிதமான தீயில வந்து நல்லா வறுபடணும். இது கூடவே ஒரு காஞ்ச மிளகாவை ரெண்டாக கிள்ளி சேர்த்துடலாம். இப்போது இதில் வந்து நம்ம அரைச்ச இந்த கொத்தமல்லி பேஸ்ட்டை வந்து சேர்த்துக்கலாம். இது வந்து மிதமான தீயிலே வந்து நல்லா சுருண்டு எண்ணெய் பிரிஞ்சு வரணும். இப்போ இதில் வந்து லைட்டாக மட்டும் உப்பு சேர்த்துக்கலாம். ஏற்கனவே வந்து நம்ம சாப்பாடு வேகும் போது வேறு உப்பு சேர்த்துருக்கோம், அதனால லைட்டாக சேர்த்தா போதும். நம்ம சாப்பாடு கிளறும் போது உப்பு பத்தலைன்னா நம்ம சேர்த்துக்கிறலாம். இன்னும் இது ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் வேகட்டும். நல்லா வெந்து எண்ணெய் பிரிஞ்சு நல்லா வரட்டும். இப்போது இது வந்து இந்த அளவுக்கு நல்லா வந்து எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கணும். இந்த ஸ்டேஜில் நம்ம லாஸ்ட்டாக வந்து லைட்டாக ஒரு நாலு சொட்டு லெமன் மட்டும் பிழிஞ்சு விட்டுக்கிறலாம். இது வந்து ஆப்ஷனல் தான், நம்மளோட விருப்பம்தான். ஆனால் கொஞ்சம் இது புளிப்பு சுவையோடு சேர்த்து செஞ்சோம்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். இது சேர்க்குறதுனா சேர்க்கலாம், இல்லைன்னா வந்து ஸ்கிப் பண்ணிக்கிறலாம். அவ்வளோதான். இப்போ வந்து அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிடுவோம். வந்து நம்ம அடுப்புலேருந்து இறக்கியாச்சு. சாப்பாடு வந்து நல்லா ஆறிடுச்சு. இதை வந்து இதில் சேர்த்துடலாம்.
சேர்த்துட்டு இதை வந்து நல்லா வந்து கலந்து விட்டுறலாம். இந்த மாதிரி நல்லா வந்து கலந்து விட்டுறணும். இந்த நல்லா உதிரி உதிரியாக நல்லா சூப்பராக வந்திருக்கு. நம்ம கலந்து விடும்போது நம்ம உப்பு பார்த்துக்கலாம். உப்பு பத்தலைன்னா போட்டுக்கலாம். எனக்கு கரெக்டாக தான் இருந்துச்சு. இப்போ கொத்தமல்லி சாதம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதுக்கு சைடிஷாக வந்து உருளைக்கிழங்கு பொரிச்சுக்கிறலாம். உருளைக்கிழங்கு பொரியலுக்கு ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய். எண்ணெய் நல்லா காஞ்சதும் கடுகு உளுந்து, கடுகு நல்லா பொரியவும் ஒரு மூணு பல்லு பூண்டு இந்த மாதிரி தட்டி சேர்த்துடலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை கருவேப்பிலை சேர்த்துட்டு உருளைக்கிழங்கு வந்து தோலை சீவிட்டு இந்த மாதிரி நீள நீளமாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதை நம்ம சேர்த்துடலாம். உருளைக்கிழங்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறலாம். உப்பு சேர்த்துட்டு இதை வந்து நல்லா கலந்து விட்டுறலாம். இதை வந்து ஒரு மூடி போட்டு அரை வேக்காடு வேக விட்டு எடுத்துக்கிறலாம். தீ வந்து கொஞ்சம் மிதமாகவே இருக்கட்டும். அதுக்கப்புறம் வந்து நம்ம மசாலாலாம் சேர்த்துக்கிறலாம். இப்போ உருளைக்கிழங்கு வந்து ஓரளவுக்கு வெந்துருச்சு. நம்ம இந்த ஸ்டேஜில் வந்து பொடி சேர்த்துக்கிறலாம். ஒரு ஸ்பூன் தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். இந்த ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். கலருக்காக காஷ்மீரி மிளகாய் தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இன்னுமே வந்து நம்ம மூடி போட தேவையில்லை. நம்ம வந்து ஓப்பன் பண்ணியே நல்லா வந்து கிண்டி விட்டுக்கணும். தீயை வந்து மிதமான தீயிலே வச்சு நல்லா கிண்டி விட்டுக்கிறணும். நம்ம ஃபுல் தீயில வச்சோம்னா வந்து தீஞ்சு போயிடும். தீ வந்து கொஞ்சம் கம்மியாகவே இருக்கட்டும். இப்போ உருளைக்கிழங்கு பொரியல் வந்து ரெடி ஆயிடுச்சு. லாஸ்ட்டாக நம்ம இறக்க போகும்போது ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு வந்து பெப்பர் தூள் சேர்த்துக்கிறலாம். இது ஆப்ஷனல் தான், சேர்க்குறதுனா சேர்த்துக்கிறலாம். அவ்வளோதான். இன்னும் இதை விட நல்லா இன்னும் கிறிஸ்பியாக வேணும்னா இன்னும் கொஞ்சம் ஆயில் சேர்த்து நம்ம சிம்லேயே வச்சு வதக்கிறதுனா வதக்கலாம். எங்களுக்கு வந்து இந்த அளவுக்கு வந்து போதும். இப்போ வந்து அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிடலாம். இப்போது கொத்தமல்லி சாதம் ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு சைடிஷ் வந்து உருளைக்கிழங்கு பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு ஒரு முட்டையை உடச்சி ஊற்றி ஃபுல் பாயில் ஒன்று ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சமாக மாங்காய் ஊறுகாய். நீங்களும் உங்கள் வீட்டில் இது போல் செஞ்சு பாருங்கள். லஞ்ச் பாக்ஸுக்கு வந்து பசங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா நல்லா சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் கண்ணன் வீட்டு சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.